ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நமது சேனலை தொடர்ந்து நம்ம இந்திய வியூவர்ஸுக்கும் வெளிநாட்டில் வாழும் வியூவர்ஸுக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வாங்க இடத்துக்குள்ளே போகலாம். இந்த தென்னந்தோப்புக்கு எல்லாம் தென்னந்தோப்பு இருக்குது பார்த்தீங்களா? முன்னாடி ஒரு 10-20 மரம், இதுக்கு பின்னாடி தான் இருக்குது லேண்டு. இந்த இதையும் சேர்த்து ரோடு பேஸ்க்காக வாங்கி கொடுக்குறாங்க. மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 36 சென்ட். முழுக்க முழுக்க தார் ரோடு பேஸில் தான் அமைஞ்சிருக்கு. நல்ல இடம் வந்து ஒரு சிறப்பான இடம். ரோடு ப்ராசஸ் ஆகிக்கிட்டு இருக்குது. இந்த இயரில் ப்ராசஸ் ஆயிரும். முழுக்க முழுக்க செவல் மண் தாங்க இது. அதாவது விவசாயத்துக்கு ஏற்ற மண். பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா வாழை போட்டிருக்காங்க, தென்னையும் நட்டிருக்காங்க. அந்த தென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சிறப்பாக இருக்குது, வாழையும் நல்லா சிறப்பாக இருக்குது. இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க ஒரு சென்ட் வந்து 2 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலான்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பக்கத்தில் இருக்கிற லேண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா வரைக்கும் போயிடுச்சு. வியாபாரியை முன்னாடியே 1.5 லட்ச ரூபாய்க்கு வாங்கி இன்றைக்கி 3 லட்ச ரூபா கணக்கு வந்துச்சு. நீங்கள் வாங்கி இதை அப்படியே ரீசேல் பண்ணோம்னாலோ இல்லை அப்படியே சொந்த தேவைக்கு வச்சுக்கிறதா இருந்தாலும் நல்ல ஒரு வேல்யூவான இடம்தான். இன்றைக்கி 2 லட்ச ரூபா நீங்கள் வாங்கினீங்கனாக்க பையர் சொல்கிறாங்க காட்டுக்காரங்க, நம்ம வாங்குறது வந்து குறைச்சி பேசி வாங்கலாம். இன்றைக்கி வாங்கி போட்டிங்கனாக்க அடுத்து உங்களுக்கு இன்னும் ஒரு 6 மாதத்துலேயே அது டபுளாக வந்துடும். நல்ல சிறப்பான இடம். மேலும் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு நம்ம இந்த இடத்த கூப்பிட்டு விசிட் பண்ணுவோம். நேராக பார்த்து விசிட் பண்ணி உங்களுக்கு விலையை பேசி குறைச்சி வாங்கி தர்றேன். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா செம்பட்டின்ற ஊர் இருக்குது. செம்பட்டிக்கு அருகாமையில் தான் இருக்குது. செம்பட்டிக்கு இதுக்கு ஒரு 2 1.5 கிலோமீட்ரு 2 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குது. இந்த இடம் வந்து ஒரு டோல்கேட் போட்டிருக்காங்க. அந்த டோல்கேட் மேலே தான் அமைஞ்சிருக்கு. இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா விஸ்தீர்ணமாக இருக்குது. ஒரு வண்டி வாசி வந்தாலோ நீங்கள் ஒரு பேக்கரி வைக்கணும்னு பேக்கரி வச்சாலும் கூட நல்ல சிறப்பான இடம் தான். பேக்கரிக்கு ஏற்ற இடம் தான் இந்த இடம். ஒரு ஹோட்டலே கட்டலாம், இல்லை ஒரு லாட்ஜே கட்டி நீங்கள் நடத்துகிறது மாதிரி இருக்குது. அருமையான இடங்க. இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் தொடர்பு கொள்ளுங்கள். Dindigul KS real estate. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.